கர்த்தர் பராக்கிரமசாலியாக வருகிறார். கர்த்தருடைய வலது கை பராக்கிரமம் செய்யும். கர்த்தர் புழுதியிலிருந்து எளியோரை தூக்கி நிறுத்துகிறார். சிறைப்பட்டோரை விடுதலையாக்குகிறார். கர்த்தர் கட்டுண்டவர்களை மீட்டு விடுதலையாக்கி துரத்துண்டவர்களை கூட்டி சேர்க்கிறார். கர்த்தர் காயம்பட்டவர்களை குணப்படுத்துகிறார். கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மீட்பராக மட்டுமல்ல, நம்மை பராக்கிரமசாலிகளாக மாற்றுகிறவராக வருகிறார். கர்த்தருடைய பரிசுத்த வேதவசனம் சொல்லுகிறது, சிறைப்பட்ட இஸ்ராயேல் ஜனங்களை மீட்டு விடுதலை ஆக்கின நாட்களில ஒவ்வொரு கோத்திரம் வாரியாக இறைமக்களை ஆசீர்வதித்த தேவன் தம்முடைய வீட்டில் எங்கு உண்மையுள்ளவனாய் காணப்பட்ட மோசேயை கொண்டு இஸ்ராயேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கின்ற போது உபாகமம் 33ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே இவ்வண்ணமாக சொல்லுகிறார், யெசூரனுடைய தேவனைப் போல் ஒருவரும் இல்லை. அவர் அவனுக்கு சகாயமாய் வானங்களின் மேலும் தமது மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்களின் மேலும் ஏறி வருகிறார் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, தெரிந்து கொள்ளப்பட்ட இறைமக்களாகிய நாம் ஒருவேளை துரத்துண்டவர்களாக இருக்கலாம், அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களாக இருக்கலாம், எளியவர்களாக இருக்கலாம், இல்லாதவர்களாக இருக்கலாம், திராணியற்றவர்களாக, வல்லமை அற்றவர்களாக இருக்கலாம், நமக்கு உதவி செய்கிறவர்கள் இல்லாமலும் இருக்கலாம். நம்மை சூழ்ந்திருக்கிற சத்துருக்களின் பார்வையிலே நாம் ஒரு புழுவை போல, அல்லது தாவீது சொல்லுகிறது போல ஒரு செத்த நாயை போல நாம் காணப்படுகிறவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகளிலே நம்பிக்கையோடு இருக்கிற தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட இறைமக்களில் ஒருவர் கூட திடனற்றவர்களும் அல்ல, பலமற்ற தெள்ளுப்பூச்சிகளை போன்றவர்களும் அல்ல என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இங்கே எளியவர்களுக்கு பக்க துணையாக கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளிலே உண்மை உள்ளவராய் பலத்த பராக்கிரமசாலியாக அவர்களுக்கு துணை நிற்கிறவராக வருகிறார். ஒரு கோலியாத்து சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களையும் இஸ்ரவேல் ஜனங்களுடைய படைத்தலைவர்களையும் போர்ப்படை வீரர்களையும் கலங்க பண்ணி கொண்டிருந்த போது ஒரு ஆட்டிடையனாகிய ஒரு ஆடு மேய்க்கிறவனாக, வனாந்தரத்திலே ஆடு மேய்க்கிறவனாக இருந்த ஒரு சிறுவன் தாவீதோடு கர்த்தர் இருந்தார். அவன் கர்த்தருடைய வார்த்தைகளின் மேல் நம்பிக்கை உள்ளவனாய் இருந்தபடியினால் அந்த பலத்த சுமார் 13 அல்லது 14 அடி உயரம் கொண்ட, சுமார் 9 முழம் உயரம் கொண்ட, 9 முழம் என்றால் ஸ்கேல் கணக்கில் எடுத்தீங்கன்னா 14.5 அடிகள் உயரம் கொண்டவனாக இருந்த பலத்த பராக்கிரமசாலியாக உருவத்தில் காணப்பட்ட பலத்த உருவம் கொண்ட ஒரு பலத்த மிருகம் போல நின்ற அந்த கோலியாத்தை கண்டு பயப்படாமல் ஒரு விருத்த சேதனம் இல்லாத ஒரு துஷ்ட மிருகம் இஸ்ராயலின் தேவனை தூசிக்கலாமோ என்று அவன் வைராக்கியம் கொண்டவனாக சாதாரண ஆடு மேய்ப்பனாகிய ஒரு சிறுவன் கையில் இருந்த கவன் கல்லோடு கவனோடு சிறு கூழாங்கற்களை ஆற்றில் இருக்கின்ற ஆற்றில் மணலிலே காணப்படுகின்ற சிறு கூழாங்கற்களிலே சில கூழாங்கற்களை கையில் எடுத்துக்கொண்டு அங்கே செல்கிறான். அவனை கண்டு இஸ்ராயலர்கள் எல்லோரும் பயப்படுகிறார்கள். கோலியாத்தோ எதிரியோ மிகுந்த உயரமுள்ளவனாக சுமார் 14 அடி உயரம் கொண்ட மலை போன்ற உருவ தோற்றத்திலே நின்று கொண்டிருக்கிறான். அவனை எதிர்த்து யுத்தம் செய்ய செல்லுகிற இந்த சிறுவனோ அல்லது இந்த வாலிபனோ ஒரு சிறுவனாக இருக்கிறான். உடல் தோற்றத்திலே மிக சிறியவனாக எளியவனாக இருக்கிற தாவீது அவனுக்கு எதிர்த்து நிற்கிறதை கண்டு அவர்கள் கலங்கினார்கள். ஆனால் தாவீது சொன்னான், யெகோவா தேவனாகிய கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் பராக்கிரமம் செய்வார் என்று சொல்லி ஒரு கையிலே கவனையும் இன்னொரு கையிலே கூழாங்கல்லையும் எடுத்துக்கொண்டு கோலியாத்திற்கு முன்பாக போய் நின்று அவனை ஒரு நாயை போல, நாயை கண்டால் கல்லை எடுத்து எறிவது போல் தன் கவனிலிருந்து கைகளில் இருந்த அந்த கூழாங்கல்லை கவனிலே வைத்து அவன் நெற்றி பொட்டை பார்த்து அடித்து விட்டான். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஒரு சிறு கூழாங்கல், ஒரு சிறு வாலிபனாகிய எளிய தோற்றம் கொண்ட பலனற்ற ஒரு ஆடு மேய்ப்பனாகிய ஒரு சிறு வாலிபனிடத்திலே அந்த பலத்த மிருகம் போன்ற அல்லது மலை போன்ற தோற்றம் அளித்த கோலியாத் நொறுங்கி விழுந்து போனான். ஆம், கர்த்தர் பராக்கிரமசாலியாக நம்மோடு கூட வருகிறார். ஒரே ஒரு தேவைதான் இருக்கிறது. என்னுடைய உடல் தோற்றம் திடகாத்திரமான உடல் கொண்டவனா, ஆரோக்கியமிக்க உடல் கொண்டவனா, உடல் வலிமை கொண்டவனா என்பதெல்லாம் இங்கே கேள்வி இல்லை. நீ கர்த்தருக்குள் கர்த்தருடைய இறைவார்த்தைகளில் நம்பிக்கையாயிருக்கிறாயா? அந்த இறைவார்த்தைகள் சொல்லுகிறபடி நீ வாழ்க்கையிலே கடைபிடிக்கிறாயா? கர்த்தரை நம்புகிறாயா என்பது தான் முக்கியமானது. இறைவார்த்தைகள் அனைத்தும் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது என்பதை விசுவாசித்து அந்த இறைவார்த்தைகள் கற்பிக்கிறபடியே நீ நடப்பாயானால் நடக்கிற எந்த ஒரு மனிதனும், நானாக இருக்கலாம், நீ உங்களில் யாராகிலும் இருக்கலாம், ஒரு நல்ல உத்தம கிறிஸ்தவனாக இருக்கலாம், கிறிஸ்தவன் அல்லாதவனாக கூட இருக்கலாம், இறைவன் ஒருவன் உண்டு என்று திடமாக திட நம்பிக்கையோடு இருக்கிற, இறைவனுக்கு கடவுளுக்கு பயந்து வாழுகிற, மனசாட்சியில எந்த குற்ற உணர்வும் இல்லாதவனாக, பிறருக்கு எந்த சூழ்நிலையிலும் தீங்கிழைக்காதவனாக வாழுகிற ஒரு உத்தம மனிதன் கர்த்தர் பேரிலே, படைப்பின் கடவுளாகிய ஆண்டவர் பேரிலே திட நம்பிக்கையோடு இருப்பானானால் அவனுக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தர் பராக்கிரமசாலியாக வருவார். அவனிலிருந்து கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய வலது கை பராக்கிரமம் செய்யும். அதைத்தான் நாம் தாவீதின் மூலமாக காண்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இங்கே சொல்லுகிறார் உபாகமம் 33ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே, யெசூரனுடைய தேவனை போல் ஒருவரும் இல்லை. ஆம், யெசூரன் என்றால் அசுரன் அல்ல, அசுரர்கள் என்றால் வேறு, யெசூரன் என்றால் வேறு.
அசுரர்களும் பராக்கிரமசாலிகள் தான், பலவான்கள் தான், பலவான்களின் புத்திரர்கள் தான். யார் அவர்கள்? கோலியாத்தை போன்றவர்கள், அசுரர்கள், ராட்சத புத்திரர்கள். இங்கே ராட்சத புத்திரர்கள் அல்ல, தேவனுடைய பிள்ளைகள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் யார்? உடல் வலிமையிலே எளிய தோற்றம் கொண்டவர்களாக இருந்தாலும் ராட்சத புத்திரர்களுக்கு முன்பாக சிறு புழுக்களை போல காணப்பட்டாலும், புழுதியில் இருக்கிற புழுக்களை போல காணப்பட்டாலும், அல்லது தாவீது சொல்லுகிறது போல செத்த நாயை போல காணப்பட்டாலும், தேவன் அவர்களோடு இருக்கிற போது அவர்கள் பராக்கிரமசாலிகளாக இருக்கிறார்கள், பலவான்களாக இருக்கிறார்கள் என்று தேவனே சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? யெசூரனுடைய தேவனை போல் ஒருவரும் இல்லை. ஏன்? தேவன் அவர்களோடு இருக்கும்போது, தேவன் அந்த எளிய மனிதனோடு இருக்கிற போது அவன் பராக்கிரமசாலியாக இருக்கிறான். அந்த பராக்கிரமசாலியினுடைய தேவனை போல் வேறு ஒருவரும் இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் இல்லை என்று சொல்லுகிறார். நம்புகிறீர்களா? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்பித்தான் ஆக வேண்டும். கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இல்லை என்றால், இறை நம்பிக்கையில் விசுவாசத்தோடு இருக்கவில்லை என்றால், நாம் மிகுந்த உடல் வலிமை கொண்டவர்களாக இருந்தாலும், தோற்றத்தில் மலை போன்ற ராட்சத புத்திரர்களாக இருந்தாலும், ஒரு 7 அடி உயரம், நம்முடைய பிரதமர் சொல்வது போல் 56 இன்ச்சி மார்பு விரிவு கொண்ட ஒரு பிரம்மாண்ட தோற்றம் கொண்டவர்களாக இருந்தாலும், அவர்களால் எதுவும் செய்ய இயலாது. ஆனால் எளிய ஒரு பென்சில் போல் இருக்கிற, பென்சில் குச்சி போல் இருக்கிற, ஒரு செத்த நாயை போல் இருக்கிற, பூமியின் புழுதியில் இருக்கிற ஒரு புழுக்களை போல், ஒரு பூச்சியை போல் இருக்கிற, தாவீதின் பாஷையிலே சொன்னால் ஒரு தெள்ளு பூச்சியை போல் இருக்கிற ஒரு மனிதனாலே அவனில் தேவன் இருக்கும்போது, தேவன் அவனோடு இருக்கிற போது அவன் பராக்கிரமசாலியாக இருக்கிறான், சூரனாக இருக்கிறான் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த நம்பிக்கையோடு கர்த்தர் என்னோடு இருக்கிறார், என்னோடு இருக்கும் தேவனை பார்க்கிலும் எனக்கு எதிர்த்து நிற்கிற சத்ருவின் சேனை பெரியதல்ல, பிரம்மாண்டமானதல்ல என்கிற நம்பிக்கையோடு கர்த்தருக்காக யுத்தம் செய்வோம் என்றால், கர்த்தருடைய ஜனங்களுக்காக திறப்பிலே நிற்போம் என்றால், கர்த்தருடைய பராக்கிரமம் நம்மேல் இறங்கி வரும் என்பதுதான் இதனுடைய பொருள். இங்கே சொல்லுகிறாரே, யெசூரனுடைய தேவனைப் போல் ஒருவரும் இல்லை, அவர் உனக்கு சகாயமாய். அன்பான சகோதரனை, இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிற உனக்கு சகாயமாய், உனக்கு உதவியாய், உனக்கு கை கொடுக்கும்படியாய், உனக்கு ஆதரவு செய்யும்படியாய், உன்னை பாதுகாக்கும்படியாய், உனக்கு சகாயமாய் வானங்களின் மேலும், வானங்கள், வானம் அல்ல, வானங்களின் மேலும், வானங்கள் பல மண்டலங்களை கொண்டதாக இருக்கிறது. வானங்களின் மேலும் பல வானங்கள் இருக்கிறது, ஒன்றல்ல, நாம் காண்பது ஒன்று, ஆனால் வானங்கள் பல வானங்கள் இருக்கிறது. தமது மாட்சிமையோடு, அதாவது தமது மிகுந்த மகிமை நிறைந்த வல்லமையோடு, கர்த்தர் தம்முடைய மாட்சிமை தங்கிய மகிமை பொருந்திய வல்லமையோடு பராக்கிரமசாலியாய் ஆகாய மண்டலங்களின் மேலும் ஏறி வருகிறார். ஆம், ஆகாய மண்டலங்கள். முதலாவது மேக மண்டலம். ஆகாயத்திலே முதலாவது நம் கண்களுக்கு தென்படுவது மேகமண்டலம். இந்த மேகமண்டலம் தேவனுடைய சிங்காசனம் வரையிலும் இருக்கிறது. இந்த மேகங்கள் பூமிக்கு மேல் ஆகாயத்திலே தோன்றினாலும் தேவனுடைய சிங்காசனம் வரைக்கும் செல்லுகிற ரதங்களாக இருக்கிறது. நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, முதலாவது மேகமண்டலம், அதற்கு கீழ் காற்று மண்டலம், காற்று மண்டலம், மேகமண்டலம், மேல் சந்திர மண்டலம், அதற்கு மேல் நட்சத்திர மண்டலம், மண்டலங்கள், மண்டலம் அல்ல மண்டலங்கள், அவைகளுக்கு மேல் சூரிய மண்டலம், சூரிய மண்டலத்துக்கு மேல் தேவனுடைய சிங்காசனம். இன்னும் அவைகளுக்கு மேல் அநேக கேலக்சிகள், அநேக பிரபஞ்சங்கள், அநேக பால்வெளி மண்டலங்கள், நட்சத்திர மண்டலங்கள் இருக்கிறது. அவைகள் எல்லாவற்றிற்கும் மேல் தேவன் வீற்றிருக்கிறார். இந்த தேவன் வீற்றிருக்கிற இடம் வரையிலும் இந்த ஆகாய மண்டலங்களிலே காணப்படுகிற மேகங்கள் மேக ரதங்களாக செல்லுகிறது என்பதை வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. எங்கே கற்றுக்கொள்ளலாம் என்றால், தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே கற்றுக்கொண்டீர்கள் என்றால் அங்கே தெளிவாக சொல்லப்படுகிறது, மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராயிருக்கிற ஒருவர் கொண்டு வரப்பட்டார்.
அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்திலே 8 முதல் 11 வரையான வசனங்களிலே நாம் காணலாம். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து ஒலிவ மலையின் மேல் நின்றபோது அவர் வானத்திற்கு ஏறி, தேவ வானத்திற்கு ஏறி போகிறதை அவர்கள் கண்டார்கள். ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது என்று காண்கிறோம். இங்கே ஒலிவ மலை, இஸ்ரவேல் தேசத்திலே ஒலிவ மலையின் உச்சியிலிருந்து ஒரு மேகம் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொண்டது. அதே மேகம் தானியேல் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சுட்டிக்காட்டுகிறது. மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராயிருக்கிற ஒருவர் ஏறி வர கண்டேன். அவர் நீண்ட ஆயுசுள்ளவர் சமூகம் மட்டும் கொண்டு போய் விடப்பட்டார். ஆம், ஜீவனுள்ள தேவன் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் இருக்கிற உன்னதமான மகிமை பொருந்திய சிங்காசனம் வரையிலும் இந்த ஒலிவமலை மலைமுகட்டில் இருந்து புறப்பட்ட அந்த மேகமண்டலமானது தேவனுடைய சிங்காசனம் மட்டும் சென்றிருக்கிறது. அந்த மேகம் இயேசு கிறிஸ்துவை, தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய சமூகத்திலே கொண்டு இறக்கி விட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இங்கே தேவன் உங்களுக்கும் எனக்கும் நாம் கர்த்தர் பேரில் பற்றுறுதியாய் நம்பிக்கையாய் இருப்போம் என்றால், கர்த்தருடைய வேதாகமம் சொல்லுகிற அனைத்து இறைவார்த்தைகளிலும் உத்தம விசுவாசத்தோடு இருப்போம் என்றால், சர்வ நிச்சயமாக தேவன் நம்முடைய ஆபத்துகளிலே, நம்முடைய இயலாமைகளிலே, நம்முடைய இக்கட்டுகளிலே, நம்முடைய சிறையிருப்புகளிலே, சத்ருவின் சூழ்ச்சிகளிலே நமக்கு உதவி செய்யும்படியாக, நமக்கு எதிராக 1000 பேர் கூடி நின்றாலும், சங்கீதக்காரன் 91ஆம் சங்கீதம் சொல்லுகிறது போல, உன் வலது பக்கத்திலே 1000 பேரும், உன் பக்கத்திலே 1000 பேரும், உன் வலது பக்கத்திலே 10,000 பேரும் எழும்பினாலும் அவர்கள் உன்னை தொட முடியாது. ஏனெனில் நீ பராக்கிரமசாலி, நீ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், நீ பராக்கிரமசாலி, நீ சூரன். தேவனுடைய கரம், தேவன் பலத்த பராக்கிரமசாலியாய் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் அதற்காக உன் ஆபத்திலே உன்னை சூழ்ந்து கொள்ளுகிற சத்துருக்களுக்கு முன்பாக உன்னை தப்புவிக்கும்படியாக கர்த்தர் தமது மகிமை பொருந்திய மாட்சிமை தங்கிய பலத்த மகா வல்லமையோடு ஆகாய மண்டலங்களிலே மேல் ஏறி வருகிறார். அதாவது மேக மண்டலங்களின் மேல் ஏறி வருகிறார். உன்னை திடப்படுத்துவதற்காக, உன்னிலிருந்து உன் சத்துருக்களை, உனக்கு எதிர்த்து நிற்கின்ற சத்துருக்களை உனக்கு முன்பாக மடங்கடிப்பதற்காக எளியவனாகிய உன்னை பராக்கிரமசாலியாக மாற்றி உன்னிலிருந்து அவர் செயல்படுகிறவராக உன் அருகிலே வந்து கொண்டிருக்கிறார். இதைத்தான் அன்று தான் தாவீதினுடைய வாழ்விலும் பலத்த பராக்கிரமசாலியாய் நின்ற அல்லது பலத்த மலை போன்ற உருவத் தோற்றத்தோடு நின்ற கோலியாத்தை கண்டு ஒரு பெருங்கூட்டம் இஸ்ரவேலின் யுத்த சேனைகள் பயந்து நடுங்கின போது ஒரு சிறு வாலிபன், ஒரு சிறு எளியவன், ஆடு மேய்க்கிற ஒரு மேய்ப்பன், ஆட்டிடையன் ஒருவன், ஒரு சிறுவன் அல்லது ஒரு சிறு வாலிபன், கர்த்தர் தன்னோடு இருக்கிறார் என்கிற அந்த மிகுந்த வைராக்கியத்தோடு நம்பிக்கையோடு ஒரு சிறு கூழாங்கல்லோடும் கையில் இருந்த ஒரு கவனோடும் புறப்பட்டு சென்றான். அந்த கவனிலே அந்த கூழாங்கல்லை வைத்து அந்த மலை போன்ற தோற்ற உருவத்தோடு நின்ற அந்த கோலியாத்தின் நெற்றியை பார்த்து குறி வைத்து அதை அடித்தான். கர்த்தர் தாவீதோடு, அந்த சிறுவனாகிய தாவீதோடு இருந்தபடியினால் அந்த மலை போன்ற தோற்ற உருவம் கொண்ட கோலியாத் ஒரு மலை சாய்ந்து விழுவது போல் தரையிலே விழுந்தான், செத்து விழுந்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் அங்கே மேகமண்டலத்திலே இறங்கி தாவீதோடு இணைந்து நின்று சத்துருவை வீழ்த்தினார். அதுபோல அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த இறைவார்த்தைகளை நம்புகிறீர்களானால் இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் வருகிறார். அவர் உங்களிலிருந்து உங்களை திடப்படுத்தி, உங்களை பலப்படுத்தி, உங்களுக்கு எதிர்த்து நிற்கிற சத்துருக்களை உங்கள் கால்களின் கீழ் மடங்கச் செய்து உங்களை கொண்டு தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட இறைமக்களை மீட்டு விடுதலையாக்கும்படியாய், உங்களை பலத்த பராக்கிரமசாலிகளாய் மாற்றுருவாக்கம் செய்யும்படியாய், உங்களை சூரர்களாய், உங்களை பலத்த பராக்கிரமசாலிகளாய் எழும்பி நிற்க செய்யும்படியாய் உங்கள் அருகே வருகிறார். யெசூரனுடைய தேவனைப் போல் ஒருவரும் இல்லை. அவர் உனக்கு சகாயமாய் வானங்களின் மேலும் தம்முடைய பலத்த மாட்சிமையோடு தம்முடைய மகிமை பொருந்திய வல்லமையோடு ஆகாய மண்டலங்களின் மேலும், அதாவது மேக மண்டலங்களின் மேலும் ஏறி வருகிறார் உன்னிடத்திற்கு, உன்னை பலப்படுத்துவதற்கு, உன்னை தம்முடைய பராக்கிரமசாலிகளாக உன்னை மாற்றுவதற்காக உன் அருகிலே வருகிறார். நம்பிக்கையாயிரு, கர்த்தர் உன்னை தம்முடைய வலது கரத்தினால் உன்னை தாங்கி கர்த்தருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும் என்பதை உன் சத்துருக்களுக்கு காண்பிப்பார் உன்னை கொண்டு என்பதை நீ திடமாக நம்பு. கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் உங்களை தம்முடைய வாயின் வார்த்தைகளை கொண்டு வல்லமை படுத்துகிறார், அதாவது ஆற்றல் படுத்துகிறார், அதிகாரப்படுத்துகிறார் என்று நம்புங்கள். கர்த்தருடைய கிருபை என்றென்றும் உங்களோடு இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா.